Hi, hello, welcome back to Pebbles Tamil channel viewers. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது இந்த தாம்பரத்துலேருந்து காஞ்சிபுரம் போவோம், காமாட்சியை பார்ப்போம். எஸ், 79 காஞ்சிபுரம் பஸ்ஸு பார்க்கலாம் வாங்க. இப்போ நீங்கள் பார்க்கறதாங்க இந்த தாம்பரம் பெருநகராட்சி. இந்த நகராட்சி தான் மெப்ஸ் பஸ் ஸ்டாண்ட். இப்போ இந்த காஞ்சிபுரம் பஸ் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. நம்ம சேனலில் கோயம்பேடுலேருந்து காஞ்சிபுரம் எப்படி போகிறதுன்றதை நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. இது உங்களுக்கு டோட்டலாகவே வேற வழி தாங்க. இது தாம்பரத்துலேருந்து உங்களுக்கு முடிச்சூர், படப்பை, ஒரகடம் வழியாக இது வாலாஜாபாத் டச் பண்ணி இப்போ காஞ்சிபுரம் போக போகுது. இப்போ வாங்க இந்த வழி எப்படி இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம். பஸ் இப்போ லெஃப்ட் ஹேண்ட் சைடில் தாங்க போயிட்டுருக்கு. You turn போட்டு வர்றதுக்கு தான் இப்படி போயிட்டுருக்கு. இப்போ பஸ்ஸு சிட்லப்பாக்கம் பிரிட்ஜு தாங்க ஏறிட்டு இருக்கு. இதில் ரைட்டு திரும்பி தென் திரும்ப தான் நம்ம இந்த ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். பிரிட்ஜில் யூடர்ன் போட்டு வர ஃபர்ஸ்ட் பஸ் ஸ்டாப் பார்த்தீங்கன்னா மெப்ஸ் பஸ் ஸ்டாப்புங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மெப்ஸ் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பஸ்ஸு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. 79 நார்மல் பஸ்ஸு தான். இப்போ டிக்கெட் ஃபேர் என்னன்றதை நான் அங்கே போயிட்டு உங்களுக்கு சொல்கிறேங்க. எவ்வளோ நேரத்தில் ஜேர்னி இருக்குன்றதையும் நம்ம பார்க்கலாம். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 12 o'clock. Ticket fare காட்ட ஏன் வெயிட் பண்ணோம்? டிக்கெட் ஃபேர் 50 rupees தானே. இப்போ தாம்பரம் தாண்டி பஸ்ஸு பெருங்களத்தூர் பிரிட்ஜு மேலே தாங்க போயிட்டுருக்கு. இப்போது இந்த பஸ்ஸு முடிச்சூர் படப்பையெல்லாம் டச் பண்ணி தாங்க போகுது. தாம்பரம் பிரிட்ஜிலேருந்தே ரைட் கட் பண்ணி போனாலே உங்களுக்கு முடிச்சூர் படப்பையெல்லாம் வரும். பட் ஆனால் இந்த பஸ்ஸு போகிற ரூட்டுன்னு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஹைவேஸாக தாங்க இருக்குது. இதில் ஃபஸ்ட்டு வர்ற பஸ் ஸ்டாப்பு தான் பெருங்களத்தூர் பேருந்து நிறுத்தம். எனக்கு இந்த பெருங்களத்தூரில் இந்த பஸ் ஸ்டாப்போட நேம் ரொம்பவே பிடிச்சிருந்ததுங்க. ரொம்பவே க்ளீனாக நீட்டாக எல்லாருக்கும் புரியும் விதமாக இருந்தது. பெருங்களத்தூர் பஸ் ஸ்டாப்புக்கு அடுத்ததாக பஸ்ஸு இப்போது உங்களுக்கு வண்டலூர் பிரிட்ஜு மேலே தாங்க ஏறுது. பெருங்களத்தூர் முடிஞ்ச உடனே வர்ற ஃபஸ்ட்டு பிரிட்ஜு தான் இந்த பிரிட்ஜு. இதுக்கு கீழேயே இருக்கிறது தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வண்டலூர் ரயில்வே ஸ்டேஷனுங்க. நான் திரும்பவும் சொல்கிறேன், பெருங்களத்தூர் முடிஞ்சு நீங்கள் வரும்பொழுது வர்ற ஃபஸ்ட்டு பிரிட்ஜு மேலே ஏறி ரைட் ஹேண்ட் சைட் கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வர்றது தான் இந்த முடிச்சூர் வாலாஜாபாத் பைபாஸ். இங்கேருந்து ஒரகடம் பார்த்தீங்கன்னா 15 கிலோமீட்டருங்க. இப்போது நீங்கள் பார்க்கறது தான் மண்ணிவாக்கம். தாம்பரத்துலேருந்து ஸ்ட்ரெயிட்டாக நீங்கள் முடிச்சூர் வழியாக வந்தாலே இந்த மண்ணிவாக்கம் வந்து ரீச் பண்ணிடலாங்க. ஆனால் இந்த காஞ்சிபுரம் பஸ்ஸு வண்டலூர் டச் பண்ணி தான் இப்படி வந்துட்டுருக்கு.
இப்போ நம்ம travel பண்ணிட்டு இருக்கிறது தாங்க தாம்பரம் வாலாஜாபாத் பைபாஸ். இங்கேருந்து ஒரே எண்டு தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாலாஜாபாத். இப்போ நடுவில் என்னென்ன ஸ்டாப்பிங்லாம் வருதுன்றத இதே ரன்னிங்கில் நம்ம பார்த்துக்கிட்டே போகலாங்க. இங்கேருந்து வாலாஜாபாத் பார்த்தீங்கன்னா 26 கிலோமீட்டர், திருவள்ளூர் பார்த்தீங்கன்னா 48 கிலோமீட்டருங்க. அடுத்ததாக பஸ்ஸு இப்போ நிற்கிறது தான் பார்த்தீங்கன்னா படப்பை. இதுக்கு ஆப்போசிட்லேயே இருக்கிறதாங்க படப்பை பஸ் ஸ்டாண்டு. இந்த படப்பையில் பிரிட்ஜ் ஒர்க் ஒன்று போயிட்டு தான் இருக்குது, அது இன்னும் முடியலைங்க. படப்பைக்கு அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறது தாங்க சரப்பணஞ்சேரி பேருந்து நிறுத்தம். நீங்கள் தாம்பரத்துலேருந்து மாநகர பேருந்தில் வரதா இருந்தால் நிறைய ஸ்டாப்பிங்கில் நின்று தான் இந்த வழியாக வருவீங்க. 579C ஒரு பஸ் இருக்குது, அது வாலாஜாபாத் வரைக்கும் வருங்க. இன்னொரு பஸ்ஸுன்னு பார்த்தீங்கன்னா 583 நம்ம தாம்பரத்துலேருந்து ஸ்ரீபெரும்புதூர் வரைக்கும் போகிறதுக்கு உண்டான பஸ்ஸுங்க. அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறது தான் ஒரகடம் கூட்ரோடு. இதுக்கு ஆப்போசிட்லேயே இருக்கிறதாங்க அப்போலோ கம்பெனி. இந்த ஒரகடம் பிரிட்ஜு நீங்கள் மேலே ஏறி திரும்ப கீழே இறங்குனீங்கனாலே இன்னொரு பஸ் ஸ்டாப்பு உங்களுக்கு வரும். இந்த இடத்துலேருந்து நீங்கள் யூட்டர்ன் போட்டு போனீங்கன்னா உங்களுக்கு வல்லக்கோட்டை ஸ்ரீபெரும்புதூர் போகிறதுக்குண்டான வழியெல்லாம் வருங்க. அப்போலோ கம்பெனிக்கு முன்னாடி வர லெஃப்டில் உள்ளே போனீங்கன்னா அது போய் முடியறது ஸ்ரீபெரும்புதூர் தான். இங்கேருந்து பஸ்ஸு உங்களுக்கு வாலாஜாபாத் பார்த்தீங்கன்னா 15 கிலோமீட்டருங்க. அடுத்ததாக பஸ்ஸு நிற்கிறது தாங்க கண்டிகை பஸ் ஸ்டாப். இது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான வாலாஜாபாத் பைபாஸுங்க. ஹைவேஸ் தான் முழுக்க முழுக்க. லெஃப்ட் ஹேண்ட் சைடு நீங்கள் பார்த்தீங்கன்னா இருக்கிறது தான் ராயல் என்ஃபீல்டு கம்பெனி. இந்த ராயல் என்ஃபீல்டு புல்லட் கம்பெனி தாண்டின உடனே இருக்கிறது தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு PSP medical college and research institute. இப்போது அடுத்ததாக பஸ்ஸு நிற்கிறது தாங்க பண்ருட்டி பஸ் ஸ்டாப். இதுக்கு பக்கத்துலேயே இருக்கிறது தான் உங்களுக்கு வெண்பாக்கம் ரோடு. அதுக்கு அடுத்ததாக இப்போ பஸ்ஸு நிற்கிறதாங்க வாரணவாசி பஸ் ஸ்டாப். வாரணவாசிக்கு அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறதாங்க நெல்லூர் பஸ் ஸ்டாப்.
மதுரநெல்லூர் Bus ஸ்டாப்புக்கு அடுத்ததாக இப்போ Bus நிற்கிறதாங்க ஊத்துக்காடு Bus ஸ்டாப். முழுக்க முழுக்க பைபாஸாக இருக்கிறதுனால நிறைய Bus ஸ்டாப் கிடையாதுங்க. எல்லாமே உங்களுக்கு கம்மியான Bus ஸ்டாப் தான். Maximum 4 to 5 bus stop தான் நடுவில் நின்றுது. Bus ரொம்பவே ஃபாஸ்ட்டாகவும் இருந்தது. நார்மல் Bus தானே, ஸ்லோவாக போகணும்லாம் நீங்கள் நினைக்கவே தேவையில்ல. அடுத்ததாக Bus இப்போ நிற்கிறதாங்க வாலாஜாபாத் Bus ஸ்டாப். இதுக்கு ஆப்போசிட்லேயே இருக்கிறதாங்க வாலாஜாபாத் Bus ஸ்டாண்ட். வாலாஜாபாத் முடிஞ்ச உடனே நீங்கள் பார்க்குற இந்த லெஃப்ட் ஹேண்ட் சைடு போனீங்கன்னா வர்றதான் செங்கல்பட்டு. இப்போ bus right hand side cut பண்ணி காஞ்சிபுரம் தாங்க போகுது. இங்கேருந்து காஞ்சிபுரம் பார்த்தீங்கன்னா 15 கிலோமீட்டருங்க. இங்கேருந்து திருப்பதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 120 கிலோமீட்டர். இதுவும் முழுக்க முழுக்க உங்களுக்கு பைபாஸில் தாங்க வரும். வாலாஜாபாத்லேருந்து Bus இப்போ ரைட் கட் பண்ணி தாங்க வந்துட்டுருக்கு. கிட்டத்தட்ட இதுவும் நீங்கள் ட்ரெயினில் வரும்பொழுதும் ஒரே ரூட்டாக தான் இருக்கும். பட் இந்த ஹைவேஸில் அடுத்து என்னென்ன ஸ்டாப்பிங் வருதுன்றதை நம்ம பார்க்கலாம் வாங்க. இப்போது Bus நிற்கிறது தாங்க ஏகனாம்பேட்டை Bus ஸ்டாப். இங்கே நடுவில் சின்ன சின்ன ஸ்டாப்பிங் நிறையவே வருங்க. பட் நான் இந்த காஞ்சிபுரத்தை மெயின் டெஸ்டினேஷனாக போகிறதுனால உங்களுக்கு இன்பிட்வீனில் எங்கே நிற்கிதோ அதை மட்டும் உங்களுக்கு சொல்கிறேங்க. அடுத்ததாக Bus இப்போ நிற்கிறதாங்க பச்சையப்பாஸ் காலேஜ். இதுதான் உங்களுக்கு நட்டப்பேட்டை Bus ஸ்டாப். அதுக்கு அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்கறதா அருள்மிகு தேவராஜ சுவாமி திருக்கோவில், அதாவது நம்ம அத்திவரதர் கோவிலுங்க. இதுக்கு வரதராஜ பெருமாள் கோவில்னு இன்னொரு பேரும் இருக்குது. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 4 கிலோமீட்டர்ஸ் தாங்க காஞ்சிபுரம். இப்போ நம்ம கிட்டத்தட்ட காஞ்சிபுரம் வந்து ரீச் பண்ணிட்டோம். அதுக்கு அடுத்ததாக உங்களுக்கு இங்கே பார்த்தீங்கன்னா உத்திரமேரூர் போர்டு இருக்குது. அடுத்ததாக Bus இப்போ நிற்கிறதாங்க ரங்கசாமி குளம் Bus ஸ்டாப். காஞ்சிபுரம் மெயின் டவுனுக்குள்ளே என்ட்ரானவுடனே பார்த்தீங்கன்னா நிறைய வாகனங்கள் இருந்தது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு chennaiயில் ஒரு முக்கியமான ஸ்தலத்துக்கு போனீங்கன்னா எந்த அளவுக்கு கூட்டம் இருக்குமோ அந்த அளவுக்கு வண்டி நெரிசல்களாக தான் இருந்தது. இப்போ நம்ம காஞ்சிபுரம் டவுனில் தாங்க இருக்கோம். அடுத்ததாக Bus இப்போ நிற்கிறதாங்க காமராஜர் சாலை பேருந்து நிறுத்தம்.
ஓகே வியூவர்ஸ், இப்போ இந்த தாம்பரத்துலேருந்து காஞ்சிபுரம் எப்படி வந்து ரீச் பண்ணலான்றதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. உங்களோட ஓன் வெஹிக்கிளில் வரதா இருந்தாலும் இதுதான் உங்களுக்கு நல்ல ஷார்ட்டஸ்ட் வழி. முழுக்க முழுக்க பைபாஸ், நல்ல ஸ்பீடில் ஈஸியாகவே நீங்கள் வந்து ரீச் பண்ணிடலாங்க. ஓகே வியூவர்ஸ், நான் இந்த காஞ்சிபுரம் பஸ் ஸ்டாண்ட் வந்து ரீச் பண்ணிட்டேன். நான் வந்த வழி பார்த்தீங்கன்னா முடிச்சூர், படப்பு, வாரணாசி, இந்த காஞ்சிபுரம் வந்து ரீச் பண்ணிட்டேன். இது ஒரு நல்ல Bus ரூட்டுங்க. நான் வந்தது நார்மல் Bus தான். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 50 கிலோமீட்டர்ஸ் இருக்கும். ஃபேரும் ஜஸ்ட் 50 ருபீஸ் தான். ஒரு சூப்பரான ஜேர்னியாக இருந்தது. உங்களுக்கு இந்த காஞ்சிபுரம் தாம்பரத்துலேருந்து வரதுக்கு இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி நிறைய மப்சல் Bus ஆகட்டும், மாநகர பேருந்தாகட்டும் பார்க்கணுன்னா மறக்காம எங்களோட Pebbles Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான பேருந்து பயணத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன்.
Pebbles Tamil.